ஈரோடு கிழக்கு மாவட்ட மதிமுக சார்பாக 31ஆம் ஆண்டு தொடக்க விழா மற்றும் கொடியேற்று விழா நிகழ்ச்சி இரண்டாம் கட்டமாக மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் பேமு குழந்தைவேலு அவர்களின் தலைமையில் 20க்கும் மேற்பட்ட இடங்களில் நடைபெற்றது. மாநில இளைஞர் அணி செயலாளர் பாத்தா ஆசைத்தம்பி அவர்கள் கொடியேற்றி வைத்து அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி சிறப்பித்தார். மாநில சட்டத்திருத்த குழு உறுப்பினர் கொடுமுடி சண்முகம், மாநில விவசாய அணி துணை செயலாளர் TM Subramaniam, தலைமை செயற்குழு உறுப்பினர் PV Selvaraj, தலைமை பொதுக்குழு உறுப்பினர்கள் MS Loganathan, க சுப்பிரமணியம், S Shanmugam, மாவட்ட துணை செயலாளர் OKM Chandrasekhar, Avalpoondurai பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் தமிழீழ சோமு, அரச்சலூர் பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் துளசிமணி சக்திவேல் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மொடக்குறிச்சி ஒன்றிய செயலாளர் மு. கோபால், சென்னிமலை தெற்கு ஒன்றிய செயலாளர் பனியம்பள்ளி துரைசாமி, கொடுமுடி ஒன்றிய செயலாளர் தங்கவேல் ஆகியோர் நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைத்தனர். அவல்பூந்துறை பேரூர் கழக சார்பில் நடைபெற்ற கொடியேற்று விழாவில் ஒன்றிய பிரதிநிதி உதயகுமார், ஒன்றிய இளைஞர் அணி அமைப்பாளர் தீபக், இணையதள அணி பிரபு உள்ளிட்டோர் பங்கேற்றனர். சென்னிமலை ஒன்றிய பேரூர் கழக பகுதிகளில் ஈரோடு கிழக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ஆர். ராஜ்குமார், ஞானி கனகராசா, இளைஞரணி பழனிவேல், சென்னிமலை பேரூர் கழக துணைச் செயலாளர் TMS Eswaramoorthy, பொருளாளர் TN Palaniswami, Palapalayam Nagaraj, Chennimalai பேரூராட்சி மன்ற உறுப்பினர் திருமதி சுரேகா ராஜ்குமார், MPN colony மற்றும் திருநகர் காலனி பகுதி நிர்வாகிகள் பங்கேற்றனர். கொடுமுடி ஒன்றிய கழகம் சார்பாக நடைபெற்ற கொடியேற்று விழா நிகழ்ச்சியில் சென்னசமுத்திரம் பேரூராட்சி மன்ற தலைவர் திருமதி பத்மாவதி குழந்தைவேல், பேரூராட்சி செயலாளரும் பேரூராட்சி மன்ற உறுப்பினருமான பெரியசாமி, பேரூராட்சி மன்ற உறுப்பினர் சதாசிவம், முன்னாள் பேரூராட்சி மன்ற உறுப்பினர் ரவி, தலைமை பொதுக்குழு உறுப்பினர் AK Palaniswami, மாவட்ட பிரதிநிதி குப்புசாமி, ஆசிரியர் வேலுச்சாமி, மாவட்ட இளைஞர் அணி துணை அமைப்பாளர் LVP Eswaramoorthy, Vinodkumar, K Vignesh, குழு பொன்னுச்சாமி, க சண்முகம், கலைக்கோயில் தியாகராஜன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.